Hello friends, good morning friends. இன்றைக்கு எங்கள் வீட்டில் மார்னிங் ரொம்ப சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான். ப்ரெட்டு அண்ட் காஃபி, மசால் வடை. இது வீட்டிலையே தான் செஞ்சது மசால் வடை. அதனால் ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த மாதிரி சிம்பிளாகவும் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் ஒவ்வொரு நாள் வச்சுக்கிறது தான். ஏன்னா டெய்லி இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றோம். அதனால் இன்றைக்கு இந்த மாதிரி ப்ரெட்டு, காஃபி, மசால் வடை, இது இந்த இன்றைய பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு. இந்த மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட் யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் my family எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you friends, thank you.